நான் அதை செய்ய போகிறேன். நீங்க எதுக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம்? நீங்க எதுக்காக நீண்ட நாட்களாய் ஜெபம் செய்து கொண்டிருந்தீர்களோ? ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாசம் நான் இறங்கி வந்து அதை செய்ய போறேன். நான் இறங்கி வந்து அதை செய்ய போறேன். நான் இறங்கி வந்து அதை செய்ய போறேன். ஆதியாகம புஸ்தகத்துல பாபேல் கோபுரம் தவறான ஒரு காரியம் அங்க நடக்கும்போது நான் இறங்கி போய் அதை பார்ப்பேன்னு ஒருத்தர் சொல்லுவார் அப்படின்னா, நீங்க உண்மையுள்ள இருதயத்தோடு ஜெபிக்கும் பொழுது அவர் எப்படி இறங்கி வராம இருப்பார்? ஒரு தப்பு நடக்கும் போது அவர் இறங்கி வரார் அப்படின்னா, ஆராதிக்கிற இடத்துக்கு அவர் எப்படி வராம இருப்பார்? நான் சொல்றேன், இங்க ரெண்டு பேர் நீங்க ஒருமனப்பட்டு உண்மையா ஜெபித்திருந்தாலும் அந்த ஜெபம் வீணாக போவது இல்லைன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அந்த ஜெபம் வீணாக போவது இல்லை. அந்த வார்த்தை வீணாக போவது இல்லை. அந்த வார்த்தை வீணா போகாது, போகாது, போகாது. தப்பு நடக்கிற இடத்துல அவர் இறங்கி வருவார் அப்படின்னா, ஜெபிக்கிற இடத்துல கட்டாயமா அவர் இறங்கி வருவார். அவர் அற்புதம் செய்வார். அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாயிரு, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அதை செய்வேன், நான் அதை செய்வேன், நான் செய்வேன். என்ன ஆண்டவரே சொல்றீங்க? ஆமாப்பா, நான் தான் உன் தகப்பன், நான் தான் அதை செய்ய போறேன், நான் தான் உன் அப்பா, நான் தான் உன் மணவாளன், நான் தான் உனக்கு செய்ய போறேன். என்ன ஆண்டவரே சொல்றீங்க? என்ன ஆண்டவரே சொல்றீங்க? வேற யாரையும் நான் செய்ய விட மாட்டேன்பா, நான் தான் அதை செய்ய போறேன். நான் தான். ஏன்னா நீ எனக்கு முழு உரிமை, நீ எனக்கு தேவை, நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய மணவாட்டி. அதனால வேற யாருக்கும் அந்த உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் தான் அதை செய்ய போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.